கடைசியில் Ilayaraaja பாராட்டு விழாவில் இதுதான் நின்றுச்சு.
ம்.
நிகழ்ச்சியில் ஒன்றுமே இல்லை. சிம்பனி போட்டார் சிம்பனி போட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆ.
சிம்பனியே ஒரு அவுடேட்டட் மியூசிக் சிஸ்டம், அது தெரியுமா உங்களுக்கு?
ஓகே.
தெருக்கூத்து மாதிரி சிம்பனிங்கிறது. தெருக்கூத்து தாண்டி சி ட்ராமா வந்து ட்ராமா தாண்டி சினிமா வந்து என்னை எங்கேயோ போயிடுச்சு. சிஎம் வந்ததுக்காக இதெல்லாம் பேசக்கூடாதுங்கிறது அர்த்தம் இல்லை. காஞ்சிபுரமே தனக்கு அங்கீகாரம் கொடுத்த உடனே அதுக்கப்புறம் தான் அவர் வந்து தான் பட்டியலினத்தை சேர்ந்தவங்கள தான் மூணு பர்சன்ட்டுக்காரன் தனக்கு தானே முடிவு எடுத்துக்கிட்டு இந்த வேஷத்தை வச்சுக்கிறதுனால நீ வந்து சாமியார் ஆகிட முடியாது. இவர் ரஜினி வந்து இவர் சாமின்னு கூப்பிடுறது, அவர் இவரை சாமின்னு கூப்பிடுறது, அதாவது தெய்வத்துக்கு சமமாக போயிட்டாங்களா? இதைத்தான் சொல்லுவார்னு அவர் நினச்சிருக்க மாட்டார். இசையமைக்கிற நேரத்தில் வந்து நடந்த தகராறுகள் அது இது மாதிரி ஏதாவது சொல்லுவார்னு நினச்சி பார்த்துருப்பார்.
ம், ம்.
இவர் இந்த கதையை சொல்லுவார்னு அவர் எதிர்பார்த்துருப்பார். இப்படி பெண்களை பற்றியெல்லாம் Ilayaraaja பேசியிருக்காரு, கேஸ் போடுவாங்கன்னு ரோகிணியை பார்த்து கேளுங்க. ஏன்னா எம்எல்ஏ கேஸ் போட்டாங்கல்ல. இவர் இவர் வந்து ஐம்பது வருஷமாக இருக்காருன்னு சினிமா ரொம்ப பெருசாக வந்தப்புறம் வந்தவர் அவர். இப்போ இருபது வருஷமாக வேலை இல்லாமல் உட்காந்துருக்காரு. அதையும் சேர்த்து பாராட்டியிருக்க வேண்டியது. ஏன் திமுக செஞ்சதுன்னு சொல்கிறீங்க? விஜய்க்கு ஒரு சூப்பர் ஸ்டார்னு பணம் கொடுத்தா பட்டம் கொடுத்தாங்க. விஜய்க்கு எதுவுமே சொந்த பேரே கிடையாது தெரியுமில்ல.
இளைய தளபதி இருக்கே சார்.
தளபதினாக்கா ஸ்டாலினை தான் சொல்லுவோம், அந்த பேரை தனக்கு வச்சுக்கிட்டார். உண்மை சொல்ல போனாக்கா அது விஜய்க்கு அகேன்ஸ்டாக இல்லை, பாஜகவுக்கு அகேன்ஸ்டாக சொன்னது. எல்லாத்தையும் மிரட்டக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு ஸ்டாலின் அப்படிங்கிறத அவர் சொன்னது. அவங்களையே மிரட்டக்கூடிய ஆள் நீ புதுசாக வந்த பையன் நீ என்ன ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி அவர். திரௌபதினு ஒருத்தர் இருந்தால் அவளுக்கு அஞ்சு புருஷன் கும்பிடல, திரௌபதி அம்மன்னு கும்பிடல, கடவுளாக கும்பிடுறீங்க. அது Ilayaraaja பண்ணால் தப்புன்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியலையே.
ம்.
ரஜினி பண்ணால் தப்புன்னா என்ன அர்த்தம் புரியலையே.
ம், ம்.
காந்தராஜ் பண்ணால் தப்புன்னா என்ன அர்த்தம் புரியல. அப்போ அப்போ கிருஷ்ணன் கோயிலெல்லாம் இடி, பகவத்கீதை நெருப்பு வச்சு கொளுத்து, மகாபாரதம் பாடி படிக்கூடாதுன்னு சொல்லு. வை வைகோ வைகோ வந்து ரஜினிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். ஏன்னா வைகோ ஒரு காலத்தில் ரஜினி ஒரு காலத்தில் வைகோ கட்சியில் சேர்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டார். ஒரு சினிமா நிகழ்ச்சி, சினிமாக்காரர்களுக்கு விழா எடுத்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க அது கோடம்பாக்கம் நிகழ்ச்சி தான். அது வேறு என்ன இருக்குது? Ilayaraaja வந்து சாஸ்திரிய சங்கீதம் போட்டாருன்னு நான் பாராட்டினீங்க.
சார் வணக்கம் சார். சார், அ கடந்த சில நாட்களுக்கு முன்பாக Isaignani Ilayaraaja அவர்களுக்கு பாராட்டு விழா தமிழக அரசு சார்பா நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வுகள்ல வந்து ரஜினி, kamalhaasan முக்கிய நபர்கள்லாம் இதுல கலந்துக்கிட்டாங்க. அப்ப Ilayaraaja பேசும்பொழுது அ குறுக்கிட்டு ரஜினி அவர்கள் பேசுறாரு. நானும் இளையராஜாவும்லாம் சரக்கு அது இதுன்னு இருப்போம். சரக்கு போட்டதுக்கு பிறகு ஹீரோயினிங்கள பத்தி கிசுகிசு பேசுவோம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இது பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அ முதல்வர் இப்ப இங்க இருக்கிறாரு. அ அரசு சார்பா ஒரு நிகழ்வு நடக்கும்பொழுது இது ப இது போன்று பேசலாமான்ற கேள்விகள்லாம் எழும்புது சார். உங்களுடைய பார்வையில என்ன சார்?
இதெல்லாம் வந்து இஷ்யூ. கடைசியில் Ilayaraaja பாராட்டு விழாவில் இதுதான் நின்றுச்சு.
ம். ம்.
அவரை போய் எ- எதுக்காக ஐம்பது ஆண்டு நிறைவு நி- நிறைவு பண்ணிட்டாருங்கிறதுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்கிறதோடு முடிச்சிருக்கலாம். நிக ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ எல்லாமே அவுடேட்டட் ஆளுங்க.
ம்.
இன்றைக்கி அவங்கெல்லாம் இல்லை.
ஓகே.
Ilayaraaja ரஜினி எல்லாம் நீங்கள் என்னதான் நீங்கள் மீடியா தூக்கி விட்டாலும் கூலி படம் சரியாக ஓடலன்றாங்க.
ம், ம்.
ஸோ ரொம்ப அவுடேட்டட் ஆளுங்க.
ஆ.
நிகழ்ச்சியில் ஒன்றுமே இல்லை. சிம்பனி போட்டார் சிம்பனி போட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆ.
சிம்பனியே ஒரு அவுடேட்டட் மியூசிக் சிஸ்டம்.
ஓகே.
அது தெரியுமா உங்களுக்கு?
இல்ல சார்.
இப்போ மியூசிக் அகாடமியில் நடக்கிற ப்ரோக்ராம் மாதிரி.
ம். ம்.
இல்லாட்டி நீங்கள் தெருக்கூத்து பண்ணால்தான் யார் பாப்பா சொல்லுங்க பார்க்கலாம். தெருக்கூத்து மாதிரி சிம்பனிங்கிறது.
ஓ!
தெருக்கூத்து தாண்டி சி ட்ராமா வந்து ட்ராமா தாண்டி சினிமா வந்து என்னை எங்கேயோ போயிடுச்சு. கலைகள்லாம் எங்கேயோ எவ்வளோ தூரத்துக்கு மாறிடுச்சு.
ம், ம்.
இப்போ இப்போ போய் வந்து தெருக்கூத்து போடுறதா பார்க்கறதுக்கு ஆளுங்க இல்லை.
ம், ம்.
அது மாதிரி தான் சிம்பனி எல்லாம். அதை இப்போ போடுறேங்கிறார் அவர். சரி போடுங்க, அது சரி முயற்சி பண்ணுறீங்கன்னா அதான் அதில் ஒரு விஷயம் என்னன்னாக்கா பல்வேறு க கலைஞருடைய திறமையை காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு அது.
ம், ம்.
பட் இன்றைக்கி அது இல்லை.
ஓகே.
ஆப்ரா சிங்கிங், சிம்பனி, அப்புறம் வந்து ரேம்போ, அது அது இதெல்லாம் இது ரெண்டையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் ரேம்போ வந்தது, கலிப்ஸோ வந்தது, ஜாஸ் வந்தது, ராக் வந்தது, கண்ட்ரி மியூசிக் வந்தது, இவ்வளோலாம் வந்துடுச்சு.
ம், ம்.
இன்றைக்கி இவ்வளோலாம் வந்ததுக்கப்புறம் சிம்பனி பற்றி இப்போ இது பண்ண அன்றைக்கி அந்த அந்த காலத்தில் என்னென்னா ஃபிலார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு சொல்கிறது, அதில் வாசிக்கிறதுங்கிறது பெரிய கௌரவம். இன்றைக்கி அது இல்லை, முடிஞ்சு போயிடுச்சு.
ம். ம்.
அது மாதிரி அவர் அதுக்கு அதெல்லாம் போட்டு இந்த சிம்பனி கண்டா இதுன்னு ஏதோ பாராட்டு அதோடு நிறுத்திக்கிட்டு இருக்கலாம்.
ஓகே.
சிஎம் வந்ததுக்காக இதெல்லாம் பேசக்கூடாதுங்கிறது அர்த்தம் இல்லை.
ஆ, ஆ.
விறுவிறுப்பாக இருக்கணுங்கிறதுக்காக ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க, தன்னிலை விளக்கம் கொடுத்துக்கிட்டாங்க.
ஆ.
நாங்கள் தண்ணி அடித்தோம், அது பண்ணாங்க, இது பண்ணாங்கன்றாங்க.
ம்.
அது அது அந்த அந்த காலம் அது எந்த காலத்தில் நடந்ததுன்னா இளைஞர்களாக இருந்த நேரம், சினிமா உலகத்தில் நுழைஞ்ச நேரம்.
ம், ம். ஆ.
ரெண்டு பேர்த்துக்கு மிஞ்சி போனாக்க முப்பது வயசு கூட இருப்பாங்க.
ஓகே. ம்.
பருவம், அந்த பருவத்தில் இருந்து ஆட்டம் போட்டிருக்காங்க.
ம், ம். ம்.
இளையராஜாவும் நாங்கள் அந்த காலத்தில் பார்த்துருக்கோம்.
ஆ.
பாவலர் வரதராஜ் அங்கே கிட்ட வந்து ஒரு ஹார்மோனியம் வாசிக்கிட்டு இருந்த காலத்தில் இருந்து பார்த்துருக்கோம். பேண்ட்டு ஷர்ட் போட்டுக்கிட்டு ஸ்டைலாக தலையை வாங்கிட்டு ஸ்டைலாக வருவார்.
ம்.
அப்புறம் காஞ்சி மடத்தை அந்த பெரிய சாமியார் கூப்பிட்டு ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு கோபுரம் கட்டுறதுக்கு காசு கொடு, நிகழ்ச்சி இசை நிகழ்ச்சி நடத்தி கொடுன்ன உடனே காஞ்சி மடமே தனக்கு அங்கீகாரம் கொடுத்த உடனே அதுக்கப்புறம் தான் அவர் வந்து தான் பட்டியலினத்தை சேர்ந்தவங்களாம் தான் மூணு பர்சன்ட்டுக்காரன் தனக்கு தானே முடிவு எடுத்துக்கிட்டார்.
ம், ம், ம்.
அவருக்கு எப்போ தெரிஞ்சதுன்னா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு ஒரு பதினாலு லட்சம் ரூபா வசூல் பண்ணி கொடுத்தாரு. அதை வச்சு கட்டினாங்க. கும்பாபிஷேகத்துக்கு அவரை கூப்பிடல.
ம்.
அவர் காசு கட்டினாருங்க.
ஓகே.
அங்கே என்ன சொல்கிறாங்க, நீ அந்த உன் ஜாதி நீ உள்ளே வரக்கூடாது.
ஆ.
இன்றைக்கி சமீபத்தில் கூட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி உள்ள அனு உட விடலை.
ஆமா. நட ம், ம், ம்.
அதுதான் உண்மை. அதனால் இவர் அது அதுக்கப்புறம் தான் அந்த இந்த வேஷம் போட்டார். இந்த ஜிப்பா ஒன்று போட்டுக்கிட்டு மொட்டை அடிச்சுக்கிட்டு ருத்ராட்சியெல்லாம் கொட்டிக்கிட்டு இது பண்ணும்போது அப்போ தான் ஞானின்னு ஒருத்தர், ஒரு விமர்சகர், அரசியல் விமர்சகர், அவர் சொன்னார், இந்த வேஷத்தை வச்சுக்கிறதுனால நீ வந்து சாமியார் ஆகிட முடியாது, இது ஒரு நல்ல இந்த மேக்கப் நல்லா பொருந்தி இருக்குது.
ம், ம். ஆ. ம்.
அப்புறம் இவரே தனக்கு தானே இவங்க ரெண்டு பேரும் எப்படி பேசிக்கிறாங்கன்னா, இவர் ரஜினி வந்து இவர் சாமின்னு கூப்பிடுறது, அவர் இவரை சாமின்னு கூப்பிடுறது, அதாவது தெய்வத்துக்கு சமமாக போயிட்டாங்களா ரெண்டு பேரும்.
ஓகே.
அது மாதிரி இவங்களாவே முடிவு எடுத்துக்கிட்டாங்க.
ம், ம், ம்.
இப்படியெல்லாம் முடிவு எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணதுக்கு பிறகு ஆதி காலத்தில் நடந்த விஷயத்தை சொல்லும்போது அதைத்தான் வந்து கேட்டாங்க.
ம்.
இவர் இவர் ஒரு சாமியார்னு சொல்லி இமேஜ் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, இவரை பற்றி இப்படி சொல்லிட்டாருங்களே பேசிவிட்டாங்க.
ம்.
அதுதான் உண்மை, அதுதான் நிஜம், இதுதான் பொய்.
ம். ஓகே.
இப்போ இருக்கிறது தான் பொய், அதுதான் நிஜம்.
ஆ, ஆ.
அதை வெளியே சொல்லிட்டாங்க.
சரி, இது இது வந்து ரெண்டு பேரும் திட்டமிட்டு பேசுனதா நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஆ.
இல்லை, திட்டமிட்டு பேசியிருந்தாக்கா ரஜினி த தட தடன்னு எந்திரிச்சு வந்து நடுமத்தில் வந்து பேசியிருக்க மாட்டார்.
ஆ, ஆ.
சொல்லிட்டார். ஆனால் அவர் தான் அதை ஆரம்பித்தார், ராஜா தான் அதை பேசினார்.
ம், ம். ஆரம்பிச்சு. இல்ல சார், ரெண்டு நாட்களுக்கு முன்பாக ஃபோன்லயே போய் பேசி நான் இந்த மாரி இத பேசப் போறேன், இத சொல்லப் போறேன், சொல்லட்டுமான்னுலாம் கேட்டதாகவும் அந்த மேடையிலே சொல்றாங்க.
இதைத்தான் சொல்லுவார்னு அவர் நினச்சிருக்க மாட்டார்.
ஓ!
இசையமைக்கிற நேரத்தில் வந்து நடந்த தகராறுகள் அது இது மாதிரி ஏதாவது சொல்லுவார்னு நினச்சி பார்த்துருப்பார்.
ம், ம்.
இவர் இந்த கதையை சொல்லுவார்னு அவர் எதிர்பார்த்துருப்பார்.
ஆ.
ஆனால் அது சொன்னது ராஜா தான்.
ம், ம், ம்.
தண்ணி அடிச்சுட்டு இது பண்ணது அப்படின்னு சொல்லி பேசுனது அவர் தான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இவர் வந்து சொன்னார்.
இப்ப ஆ ஆல்ரெடி சினிமானாலே இந்த மாரி தான் இருக்கும். அ இப்போ சரக்கு, பொண்ணுங்க இப்படின்ற பேசும்பொழுது, இந்த மாரி மேடைகள்லயே இப்படி பொதுவா பேசும்பொழுது, அப்ப இப் மேடைகள்லயே ஓப்பனா இப்படி பேசுறாங்கன்னா, இன்னும் என்ன மாதிரியான இதெல்லாம் நடக்கும்ன்றது கேள் ம்.
இது விசாகா கமிட்டி தான் விசாரிக்கணும், அவங்க தான் விசாரிக்கணும், அந்த மூதாட்டிகள் தான் விசாரிக்கணும்.
அ. ஆ.
இப்படி பெண்களை பற்றியெல்லாம் இளையராஜா பேசியிருக்காரு, கேஸ் போடுவாங்கன்னு ரோகிணியை பார்த்து கேளுங்க.
ஆ.
ஏன்னா என் மேலே கேஸ் போட்டாங்கல்ல, ரோகிணி பார்த்து கேளுங்க, இப்போ இளையராஜா மேலே கேஸ் போடுவாங்களான்னு கேளுங்க.
அதுவும் குறிப்பா சரக்கு போட்டா ஹீரோயினிங்கள பத்தி தான் கிசுகிசு பேசுவாங்க அப்படின்னும் பொழுது ம்.
அவ அவரை ரஜினி சொன்னார். இப்போ ரோகிணி அதை கேட்கணும், ரஜினியை கேட்கணும், கேஸ் போடணும்.
ஆ. சார், அதே மாதிரி இது இந்த நிகழ்வு என்பதே வந்து பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கு சார். ஆ அவ ந இளையராஜா அந்த சிம்போனிக்காக இவர் தமிழக அரசு பாராட்டு விழா நடத்துனாங்க. ரஜினியும் மேடை ஏத்தி அமர வச்சு இது பண்ணியிருக்காங்க. ஆனா இரண்டு பேருமே வந்து எ எ எந்த சித்தாந்தத்த உள்ளடக்கி இருக்கவங்கன்னு தெரியும். அப்படி இருக்கிறவங்களே இப்ப மேடை ஏத்தி பார்க்கிறது எந்த அளவுக்கு சார் இதுவா இருக்கும்?
அதை பற்றி இல்லை, நாம் வந்து திறமையை தான் நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
இப்போ அந்த அரசு விளம்பரத்தில் இளையராஜா பொன் விழா ஆண்டு அரசு விழான்னு சொல்லி அந்த அரசு விளம்பரத்தில் நல்லா இருந்தது. அந்த விளம்பரம் என்ன நான் ரொம்ப ரசித்தேன். அண்ணா படமும் பெரியார் படமும் இல்லாமல் வெறும் கலைஞர் படம் மாத்திரம் போட்டு தான் விளம்பரம் வந்தது.
ம்.
கலைஞர் ஸ்டாலின் படத்தை போட்டு தான் வந்தது. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. க அண்ணாவையும் பெரியாரையும் ஏற்றுக்காத ஒரு Ilayaraaja.
ம், ம், ம்.
அவருக்கு நடக்கிற விழாவில் வந்து அவங்க படத்தை போட்டு ப படம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவ ரிமூவ் பண்ணியிருந்த அந்த அந்த அதிகாரிக்கு நன்றி சொல்லணும்.
ம், ம்.
பெரியாருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னவர் அவர்.
ஓகே. ஆ, ஆ.
ஆனால் அவருடைய படத்தை இல்லாமல் அந்த விளம்பரம் போட்டபோது கரெக்டாக இருந்தது. அவரை அவரை மதிக்காத, பெரியாரை மதிக்காத ஒருத்தருக்கு நடக்கிற விளம்பரத்தில் அந்த படம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சமயோஜிதமாக அதை செஞ்சிருந்தாங்க.
ம், ம்.
அது ஒரு பாராட்டு. இது சனாதனத்தில் இருக்கிறத பற்றி நமக்கு அக்கறை இல்லை, அந்த திறமைக்கு தான் நம்ம இது பண்ண- இது பண்ணோம்.
ம்.
அது அவர் சனாதனவாதின்னு அவரை பாராட்டல.
ஓகே. ஆ.
சிம்பனிக்கு ட்ரை பண்ண ஆள், பல வ- கிராமிய இசைகளை கொண்டு வந்த ஆள், ஐம்பது வருஷமாக நீ இசையமைச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற அப்படிங்கிறது தான் காரணம்.
ம், ம், ம். ம்.
மற்றவங்களாம் இப்போ கே வி மகாதேவனோ எம் எஸ் விஸ்வநாதனோ ஜி ராமநாதனோ ஐம்பது வருஷம் உயிரோடு இருக்கல.
ம்.
ஏன்னா அவங்க சினிமா வந்து ரொம்ப வருஷம் கழித்து உள்ளே வந்தவங்க. இது இதை இந்த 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 இவர் இவர் வந்து ஐம்பது வருஷமாக இருக்காருன்னா சினிமா ரொம்ப பெருசாக வந்தப்புறம் வந்தவர் அவர். இப்போ இருபது வருஷமாக வேலை இல்லாமல் உட்காந்துருக்காரு, அதையும் சேர்த்து பாராட்டியிருக்க வேண்டியது.
ம், ம்.
ஐம்பது வருஷமாக சினிமாவில் இருக்காருங்கிறது, சினிமா இருக்குது, அதில் இருக்கார். இவர் கடைசியாக எப்போ மியூசிக் போட்டார்? சினிமாவுக்கு எப்போ கடைசியாக மியூசிக் போட்டார்?
ம்.
எந்த காலமாக போட்டது? போட்டு பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அவருக்கு சினிமா சான்ஸே இல்லை.
ம், ம், ம்.
ஐம்பது ஆண்டு காலமாக இவர் இருக்காருன்னா சினிமாவுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். சினிமாவே இன்றைக்கி இல்லையே. அப்புறம் இல்லை பாசங்க, அதான் அதில் பல முரண்பாடுகளை நம்ம சொல்லி காட்டிக்கிட்டே போகலாம்.
ம், ம்.
பட் அவர் செஞ்ச இசை சேவைகள் நிறைய படங்களுக்கு போய் இசையமைச்சிருக்காரு, நிறைய பாடல்கள் போட்டிருக்காரு. இப்போ தினசரி இப்போ வந்து காப்பிரைட் கேட்குறதுனால அவருடைய பாடல்கள்லாம் நம்ம அதிகமாக இப்போ நம்ம கேட்க முடியறதில்லை.
ம், ம்.
இசை கச்சேரிகளில் கூட பல பேர் பாடுறதை விட்டுட்டாங்க. ஏன்னா என்னத்துக்கு வம்பு, ஏதாவது காப்பிரைட் கேட்டாருன்னா என்னத்துக்கு வம்புன்னு சொல்லிட்டு அவர் கச்சேரியில் யாரும் பாடுறதை கூட காணோம். அதெல்லாம் நின்று போச்சு.
சார், ர- ரஜி விஜய்க்கு எதிராக ரஜினியை களமிறக்கி பேச வைக்கிறாங்கன்ற போன்ற பேச்சுக்கள்லாம் இருக்குதே சார். ரஜினி பேசும்பொழுதே கூட ஆரம்பத்திலே என்ன சொல்றாருன்னா, ஆஹ் எதிர்க்கட்சியாக விமர்சனங்களையும் எதிர்க்க வேண்டும், புதுசாக கட்சி ஆரம்பிச்சவங்களோட விமர்சனங்களையும் எதிர்க்க வேண்டும் சொல்லி ரஜினி பேசுறாரு. அப்போ இதெல்லாம் எப்படி சார் திட்டமிட்டு திமுக செய்யறதா நம்ம எடுத்துக்கலாமா சார்?
ஏன் திமுக செஞ்சதுன்னு சொல்கிறீங்க? விஜய்க்கு ஒரு சூப்பர் ஸ்டார்னு படம் கொடுத்தா பட்டம் கொடுத்தாங்க. விஜய்க்கு எதுவுமே சொந்த பேரே கிடையாது தெரியுமில்ல.
இளைய தளபதி இருக்கே சார்.
தளபதினாக்கா ஸ்டாலினை தான் சொல்லுவோம், அந்த பேரை தனக்கு வச்சுக்கிட்டார்.
ம்.
சூப்பர் ஸ்டார்னா சின்ன குழந்தைங்க சொல்லணும்னு பாட்டே இருக்குது, இவர் என்னத்துக்கு சூப்பர் ஸ்டார்னு வச்சுக்கிட்டார்?
ம். ஆ.
அப்புறம் தான் அது அது ரஜினிக்கு மைண்டில் இருந்திருக்குது. இந்த மாதிரி புது ஆள்லாம் வந்தார். ரெண்டாவது பல விஷயத்தோட ரஜினி ரஜினி வந்து அவங்க அந்த பாஜக போட்டு உயிரை எடுத்துருக்குது. இவருக்கு முன்னாடி ரஜினி தானே அவங்க ட்ரை பண்ணாங்க அரசியலுக்கு கொண்டு வரதுக்கு.
ம், ம், ம்.
அவர் விட்டடிச்சு போனதுக்கு அப்புறம் தானே விஜய் தூக்கம் வந்தாங்க. அதான் சொல்கிறார், மாட்டிக்காதப்பா அப்படின்னு அனுபவத்தை சொல்கிறாரு.
ஆ.
புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கிற ஜாக்கிரதை, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, என்னாலே ஒன்றும் பண்ண முடியல, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. ம், ம், ம்.
அது என்ன தப்பு? அது அவர் கொடுக்குற அட்வைஸ். அதை கேட்கறது கேட்காது அவருடைய இஷ்டம். உண்மை சொல்ல போனாக்கா அது விஜய்க்கு அகேன்ஸ்டாக இல்லை, பாஜகவுக்கு அகேன்ஸ்டாக சொன்னது.
ம், ம், ம்.
இந்திய அரசியலையே திரும்பி பார்க்க வைக்கிறவர் சொல்கிறதுலேருந்து மூலமாக என்ன ஆச்சு? ஏன் அதை விட்டுட்டீங்க? அமித்ஷா கூட்ட எச்சரிக்கையாக கூட எடுக்கலாம் அதை.
ம்.
அதானே உண்மையா? நீங்கள் நியாயமாக சொல்லியிருந்தால் அதெல்லாம் கேட்கணும். அதெல்லாம் விட்டு என்னத்துக்கு விஜய் கிட்ட போகிறீங்க? விஜய் தூக்கி விட பார்க்குறீங்க, வேற என்ன?
ஆ. இல்ல சார், விஜய் நடத்தக்கூடிய அந்த பிரச்சாரங்கள் அ அந்த நேரத்துல இவருக்கு பாராட்டு விழா நடத்துறது.
அதை அவர் அவர் வந்து பாஜக, அவரை தூண்டி விட்டது பாஜக.
அ. ஆ.
அதனால் பாஜக கிட்ட நீ ஜாக்கிரதையாக இருந்துக்கோன்னு அவர் சொல்கிறாரு. நான் நான் என்னை மிரட்டினாங்க, நான் தப்பிச்சு வந்துட்டேன், பார்த்துக்கப்போ. எல்லாத்தையும் மிரட்டக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு ஸ்டாலின் அப்படிங்கிறத அவர் சொன்னது.
ம், ம், ம்.
அவங்களையே மிரட்டக்கூடிய ஆள் நீ புதுசாக வந்த பையன் நீ என்ன ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு எச்சரிக்கை.
ம்.
அதில் என்ன தப்பு இருக்குது?
சார், இப்ப இளையராஜா, ரஜினி இவங்க பேசுனது வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இளையராஜாவா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாரா நெறைய நெறைய நபர்கள் ஃபாலோ பண்றாங்க. அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள கேட்பாங்க. இப்படி இருக்கும்பொழுது இந்த மாரி பேசுனாங்கன்னா, தவறான வழியில வழிநடத்தப்படுவாங்க.
புரியல, என்ன என்ன சொல்கிறது?
இப்ப சூப்பர் ஸ்டாரோட பேச்சுக்கள நெறைய பேர் கேட்பாங்க. Isaignani இளையராஜா பேச்சுக்கள ம்.
சரி, அதில் என்ன என்ன தப்பாக சொன்னார்?
இல்ல இந்த மாரி பொது மேடையில இந்த மாரி பேசுறது என்ன அப்படின்ற மாரி கேட்கறாங்க.
அந்த ரங்கத்தை வெளியே சொல்கிறாங்க, அவ்வளோ.
ஆ.
அது அதில் என்ன இருக்குது? ப பெண்களை பற்றி க கிண்டல் அடித்தோம். அது அந்த வயசில் கிண்டல் அடிக்க மாட்டீங்களா?
ம்.
யார் கிண்டல் பண்ணல?
இல்ல அதுக்கு பிறகு இளையராஜா மேல நெறைய கிசுகிசுக்கள் அவ அவர பத்தி நெறைய பேசும் பொருளாவுது. க அ அ நெறைய பெண்கள ஒ ஒப்பிட்டு க இளையராஜாவ பத்தி பேசுறாங்க சமூக வலைதளங்கள்ல. இதெல்லாம் எப்படி சார்?
என்ன என்ன தப்பு?
ம்.
கிருஷ்ண பரமாத்மான்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? கடவுள், கரெக்டா? அவர் என்ன, அவருடைய வாழ்க்கை எப்படி? பாமா, ருக்மிணி ரெண்டு பொண்டாட்டி. எவனோ எவனோட பொண்டாட்டியோ ராதா, அவ வப்பாட்டி. அது போக ஐம்பதாயிரம் கோபியர்கள்.
ம்.
என்ன சொல்கிறான்னா பக்தி மார்க்கத்தில் ஐம்பதாயிரம் கோபியர்களோட ஒரே நேரத்தில் இருந்தாராம்.
ம்.
அவ்வளோ ஐம்பதாயிரமா பிரிஞ்சு ஐம்பதாயிரம் பெண்களோட சந்தோஷமாக இருந்தாராம். போகாம கிருஷ்ண லீலா கும்பிடுறீங்க கும்பிடுறீங்க கடவுளாக கும்பிடுறீங்க. அந்த வழிபாட்டு அடிப்படையில் க கண்ணன் காட்டிய வழியில் நான் இன்றைக்கு இருக்கிற கோபிகளோடு நான் இருக்கிறதுல என்ன தப்பு?
இது தப்பு, இது த கேவலம்னாக்கா அப்போ நீங்கள் கிருஷ்ணனை திட்டுறதா அர்த்தமா?
ம்.
சொல்லுங்க. அது ஆம்பளையாவது விடுங்க. திரௌபதினு ஒருத்தர் இருந்தால் அவளுக்கு அஞ்சு புருஷன்.
ம்.
கும்பிடல திரௌபதி அம்மன்னு கும்பிடல, கடவுளாக கும்பிடுறீங்க. அது Ilayaraaja பண்ணால் தப்புன்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியலையே.
ம்.
ரஜினி பண்ணால் தப்புன்னா என்ன அர்த்தம் புரியலையே.
ம்.
காந்தராஜ் பண்ணால் தப்புன்னா என்ன அர்த்தம் புரியலையே. கண்ணன் காட்டிய வழி, பகவத்கீதை எழுதின கண்ணன் பரமாத்மா, அவர் காட்டிய வழியில் போகிறேன்.
ம்.
இன்னைக்கு இன்றைய ஆட்சியாளர்களை மோடியும் அமித்ஷாவும் யாரை தொடு கும்பிடுறாங்களோ அந்த வழியில் நான் செல்லுகிறேன். இது எப்படி தப்பா இருக்கும்?
ஓகே. சார் அதே மாதிரி ம்.
எப்படி விமர்சனம் பண்ணலாம் நீங்கள்? இந்த மூணு பர்சன்ட்டுக்காரர் கேட்குறேன்,
ஓகே.
கோபாலகிருஷ்ணன் வச்சிருக்கீங்க, கோபியரால் ரசிக்கப்பட்டவன் தான் கோபாலன்.
ம், ம்.
கோபியர் கொஞ்சம் ரமணான்னு பாடுறீங்க, அது அது அப்பா அப்பா கண்ணம் பண்ணது தப்பா? அப்போ அப்போ கிருஷ்ணன் கோயிலெல்லாம் இடி, பகவத்கீதை நெருப்பு வச்சு கொளுத்து,
ம்.
மகாபாரதம் பாடி படிக்கூடாதுன்னு சொல்லு, அதெல்லாம் சொன்னீங்கன்னா இதையும் நம்ம செய்யலாம்.
ஓகே. சார் அதே மாதிரி அ அந்த நிகழ்வுகள் அந்த நிகழ்ச்சியில வந்து முதல் வரிசையில வந்து அ உதயநிதி ஸ்டாலின் மகனுக்கு இடம் கொடுத்தது, அவங்களுடைய மனைவிக்கு இடம் கொடுத்ததெல்லாம் மீண்டும் மீண்டும் விமர்சனத்துக்குள்ளாகிட்டே இருக்கு. பெரிய பெரிய முக்கிய ஆட்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு முதலிடம் கொடுக்காம இவர்களுக்கு முதலிடம் கொடுக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் பேசும் பொருளா இருக்கே சார். இதெல்லாம் சரியானதா?
ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு வ அவங்க வரக்கூடாதுன்னு ரூல் இருக்கா?
இல்ல வ வரக்கூடாதுன்றது இல்ல. அ
ஒரு பிரைம் மினிஸ்டர் போகும்போது கூட பொண்டாட்டி கூட போவாங்க. ஜனாதிபதி போகும்போது ஜனாதிபதியோட மனைவியோ கணவனோ கூட போவாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் தான் ராயல் welcome கொடுப்பாங்க. அதுதான் சம்பிரதாயம்.
ம்.
அவங்க நடத்துகிற ஃபங்க்ஷனுக்கு அவங்களும் வர்றாங்க, அதில் என்ன இருக்குது?
இல்ல முதல் வரிசையில இடம் குடுக்குறாங்க.
இல்லை, இப்போ யாராவது பெரிய ஒருத்தரை வந்து இவரை இவங்களோட பெரியவங்க வந்து அவங்கள பின்னாடி உட்கார வச்சு அவங்கள முன்னாடி உட்கார வச்சுருந்தாங்களா? அது சினிமா நிகழ்ச்சிங்க.
ம்.
அந்த சினிமா நிகழ்ச்சியில் இவங்க நடத்துகிறாங்க, கவர்மெண்ட் நடத்துது. அதில் எல்லாம் சினிமாக்காரங்க இருக்காங்க. உதயநிதி குடும்பம் சினிமாவை சேர்ந்தது.
ம்.
அந்த இப்போ இன்பநிதி அது அவர் தானே சொல்கிறீங்க.
ஆமா.
இன்பநிதி வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸினுடைய இது சேர்மனாக இருக்கார், சினிமாக்காரர்.
ம்.
அது சினிமாக்காரர் ஃபங்க்ஷனில் சினிமாக்காரர் உட்காந்துருக்காங்க, என்ன தப்பு?
ம்.
இல்லை யாராவது ஒரு ஜட்ஜு வந்தார், அவரை பின்னாடி உட்கார வச்சுட்டு, இல்லாட்டி ஒரு சீஃப் செக்ரட்டரி வந்தார், அவரை தூக்கி ஓரமாக தெரு ஓரமாக நிறுத்தி வச்சுட்டு இவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சுருந்தா நீங்கள் பேசுகிறது தப்பு, நீங்கள் பேச கேட்குறது நியாயம்.
ம், ம்.
அவங்க யார் வந்தால் அந்த ஃபங்க்ஷனுக்கு? அரச அமைச்சர்களை தவிர வேறு யார் வந்தா?
எனக்கு தெரிஞ்சு அதில் வந்து கொஞ்சம் பெரிய மனுஷன் வந்தாக்கா துரைமுருகன் உட்காந்துருந்தார், அவரை பார்த்தேன், அவர் இருந்திருந்தார்ல.
ம். ஆமா.
அவரை தவிர வேறு யார் பெரிய ஆள் யார் வந்தா அந்த ஃபங்க்ஷனுக்கு?
வைகோ வந்திருந்தாரு சார்.
வை வைகோ வைகோ வந்து ரஜினிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். ஏன்னா வைகோ ஒரு காலத்தில், ரஜினி ஒரு காலத்தில் வைகோ கட்சியில் சேர்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டார்.
ஓ!
அது வெளியில் வராத ஒரு செய்தி, அது அதோடு நான் நிறுத்திக்கிறேன்.
ம், ம், ம். ஆ.
வைகோ கட்சியில் சேர்த்துக்கு ரஜினி முயற்சி எடுத்தார், அது உண்மை. அதை அதோடு வச்சுட்டு வச்சுக்கோ.
ம்.
அதனால் அந்த இது வைகோ கிட்ட ரஜினிக்கு தன்னுடைய செல்வ தன்னுடைய பேச்சு திறமையை காட்டணுங்கிறதுக்காக திருவாசகத்தை பற்றியோ திருவ திருப்பாவை பற்றியோ திருவாசகத்தை பற்றின்னு நினைக்கிறேன் ஒரு பெரிய ஸ்பீச் ஒன்று கொடுத்தார் வைகோ.
ம், ம். ஆ.
ரஜினி அப்படியே பார்த்து கட்டி அதில் தான் இதாகி அவர் கட்சியில் சேர்ற அளவுக்கு போனார்.
ஓகே.
அதனால் வைகோ மேலே ரஜினிக்கு ஒரு பாசம் இருக்குது. அதனுடைய விளைவில் அவர் கூப்பிட்டுருந்தாங்க, கூட்டணி கட்சின்னு கூப்பிட்டுருக்காங்க, போயிருக்காங்க. அவரே முன்னாடி தானே உட்கார வச்சுருந்தாங்க.
ம், ம்.
நீங்கள் உங்கள் குற்றச்சாட்டு எப்போ அக்செப்ட் பண்ணலான்னா, பல பெரிய மனிதர்களை பின்னாடி உட்கார வச்சுட்டு இவரை முன்னாடி உட்கார வச்சுருந்தா உங்கள் குற்ற நீங்கள் சொல்கிறது எஸ், இது எப்படி நடக்கலாம்னு கேட்கலாம்.
ம்.
அந்த வரிசையில் அவங்க உட்காந்துருக்காங்க, அவ்வளோதான். இப்போ ஜெயலலிதா இருந்தது, அது யாரையுமே சட்டை பண்ணலையே.
ம். ஆ.
ரஜினி போய் முன்னாடி ரோவில் உட்கார இருந்தார், உங்களுக்கு மூணு மூணாவது ரோ தான் உங்களுக்கு மூணாவது ரோவில் உட்கார வச்சது. அதே தான் பதவியேற்பு விழாவில் வந்து எதிர்கட்சியாக இருந்த ஸ்டாலின் வந்து மூணாவது ரோவில் உட்கார வச்சது.
ம், ம்.
எந்த புரோட்டோகாலும் பார்க்கல. இவ்வளோ பேசுறீங்களே, சசிகலாவை சபாநாயகர் சீட்லேயே உட்கார வச்சாங்க தெரியுமில்ல?
ஓகே.
சபாநாயகர் பக்கத்தில் இருக்கிற சீட்டு, அதில் வந்து சபாநாயகர் சொன்னால் தான் உட்கார வைக்க முடியும். அதில் உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்து போட்டுச்சு.
ம், ம்.
அப்போல்லாம் யாரும் பொங்கி எழுலையே.
ஆ.
ஒரு சினிமா நிகழ்ச்சி, சினிமாக்காரர்களுக்கு விழா எடுத்த நிகழ்ச்சி, முழுக்க முழுக்க அது கோடம்பாக்கம் நிகழ்ச்சி தான். அது வேறு என்ன இருக்குது? Ilayaraaja வந்து சாஸ்திரிய சங்கீதம் போட்டாருன்னு நான் பாராட்டினீங்க.
ம்.
சினிமா இசைக்கலை இதுதானே அவர். அவர் ஒன்றும் ச அரியக்குடி ராமானுஜரும் யாரோ இல்லையே, பாலமுரளி கிருஷ்ணாவோ இல்லையே.
ம், ம், ம்.
சினிமாவுக்கு சங்கீதம் போட்டாருங்கிறது தானே, வேறு ஒன்றும் இல்லையே. சினிமா இசையில் ஐம்பது வருஷமாக இருந்தாங்க. அவங்க பெரிய விழாவாக பெருசாக நீங்கள் இதை விட சாதிச்சவங்க இருக்கிறாங்க. அதை பற்றி அவங்க அவங்க காலத்தில் இது இல்லை. எம் எஸ் விஸ்வநாதனுக்கு பத்மஸ்ரீ கூட கிடையாது, தெரியுமில்ல.
ம், ம்.
இன்றைக்கி அவருடைய பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
சமீபத்தில் ஒரு பாட்டு கேட்டேன், சிரிப்பில் உண்டாகும் ராகத்திலே பிறக்கும் சங்கீதம்னு ஒரு பாட்டு கேட்டேன். சிரிக்கிறதே அவர் சங்கீதமாக போட்டிருக்கார்.
ம், ம், ம்.
அந்த பொண்ணு சிரிக்கிறா, ஆஹா ஆஹாங்கிற தத்தா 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 அப்படின்னு இது சிரிப்பே சங்கீதம் தான் காட்டி ஒரு பாட்டு போட்டிருக்காரு. இருபது தடவை கேட்டேன்.
ம்.
அந்த மாதிரி பல முயற்சிகள்லாம் அவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. சிரிப்பே சங்கீதம்.
அந்த தெருவில் போகிற பிச்சை எடுக்கிறவங்க வாசிக்கிற வாத்தியம் துந்தனா, ஒரு அலுமினிய டப்பாவில் ஒரு கம்பியை கட்டி ஒரு மரத்தை இதை ஒரு குச்சியில் க கட்டி மேலே இது டைட் பண்ணி வச்சுட்டு டோயின் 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 டோயின்னு இதுதான் சத்தம் வரும்.
ம்.
அதை வச்சுக்கிட்டு தாளையாம்பு முடிச்சு பாட்டுக்கு பூ பூரா பேக்ரவுண்ட் மியூசிக் அதையே போட்டார்.
ம்.
Super hit. அதே மாதிரி அந்த காலத்தில் இருந்தார் வீணை பாலச்சந்தர், எஸ் பாலச்சந்தர். இது நிஜமாங்கிற படத்துக்கு டைட்டில் இந்த மியூசிக் என்ன தெரியுமா? கார் போகிற சவுண்டு.
ஓகே. ஆ.
அந்த கார் போகிற சவுண்டை வந்து ஒரு வேரியேஷன் காட்டி மியூசிக்கு மாதிரி காட்டி விட்டார். நாற்பத்தி எட்டாம் வருஷம் அந்த படம். எவ்வளவோ இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் இதெல்லாம் ப பேசுறதுக்கு ஆளுங்க இல்லை, அன்றைக்கி ஆளுங்க இல்லை.
ம்.
இன்றைக்கி இதெல்லாம் வந்து எடுத்து பேசுகிறதுக்கு, நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. பாரத ரத்னா, பத்மபூஷன் இதெல்லாம் வந்து அறு அறுபதுக்கு ஐம்பதுகளுக்கு பிறகு தான் அங்கே வர ஆரம்பிச்சது.
ஓகே. ஆ.
அதுக்கு முன்னாடி சினிமா ஒரு கெட்டமாக கெட்ட விஷயம்னு சொல்லி இப்போ மக்களால் புறக்கணிக்கப்பட்ட விஷயம். சினிமா சங்கீதம் பா வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் போடலை. டப்பா சங்கீதம்னு பிவி கேஸ்கருங்கிற மந்திரி இருக்கிற வரையிலும் டப்பா சங்கீதம் சொல்லி சினிமா மியூசிக் போடும். அதனால தான் ரேடியோ சிலோன் பெருசாக வந்தது.
ம், ம், ம்.
அப்படி இருந்த காலத்திலிருந்து அங்கீகாரம் கிடைக்கிற நேரத்தில் தான் விஸ்வநாதன்லாம் வரும்போது அந்த அங்கீகாரமே இல்லாத நேரத்தில் வந்தவர். சினிமா இசையே டப்பா சங்கீதம்னு சொல்லி அரசாங்கத்தால் கேவலப்படுத்தப்பட்ட காலத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தவங்க. இன்றைக்கி சினிமாக்காரரெல்லாம் ஆட்சிக்கு வர்ற நேரம், அந்த நேரத்தில் ஒரு சக்ஸஸ் ஆகிருக்கார். இளையராஜா மேலே என்னன்னாக்கா, ஒரு இசைக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காருங்கிறது ஒரு பெரிய சாதனை.
ம்.
அதுவும் என்னன்னாக்கா அந்த குடும்பமே ஒரு இசை சம்பந்தம். அவங்க அண்ணன் ஒன்று விட்ட அண்ணன், பெரியம்மா பையன் பாவலர் வரதராஜன்.
ம்.
அன்னைக்கு கம்யூனிஸ்ட் மேடைகள் வந்து பாவலர் வரதராஜனுடைய பாட இசை நிகழ்ச்சிக்காகவே கம்யூனிஸ்ட் மாநாடுகளில் கூட்டம் சேரும்.
ம்.
அதில் இவர் வந்து ஹார்மோனியம் வாசிச்சுட்டு இருந்தார். ஒன்று விட்ட அண்ணன் இவர் வா இவர் ஹார்மோனியம் வாசிப்பார், பாஸ்கர் வந்து ஏதோ ஒரு வா வாசிப்பார். பெண் குரலில் வந்து கங்கை அமரன் பா பாடுவார்.
ம்.
அப்போ இவருக்கு ராஜாவுக்கு பேர் வந்து டேனியல் ராஜையா, அமர் அமர கங்கை அமரனுக்கு பேர் வந்து அமர் சிங், பாஸ்கர் பாஸ்கர்னு பேர்.
ம்.
பா பா பாவலர் வரதராஜனுடைய மகன் பேர் வந்து ஸ்டாலின் வரதராஜன்.
ஓகே. ஆ.
அந்த பாவலர் வரதராஜனுடைய க கச்சேரிங்கிறதுக்காகவே கம்யூனிஸ்ட் மாநாடத்தில் அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும். அப்படி வந்தவர் தான். அப்புறம் அதில் அந்த கம்யூனிஸ்ட நாத்திய கருத்துக்களை பேசிக்கிட்டு இருந்த குடும்பத்திலேருந்து வந்து கிறிஸ்தவனாக இருந்த பா இளையராஜா, டேனியல் ராஜா, டேனியல் ராஜையா இளையராஜாவாக மாறினார்.
ம். ஓ!
இந்துவா தன்னை காட்டிக்கிட்டார். காட்டிக்கிட்டதுக்கு பிறகு அவரை அக்செப்ட் பண்ணாங்களான்னு பார்த்தீங்கன்னா சனாதனம் அவரை அக்செப்ட் பண்ணல.
கிடையாது. ம், ம்.
இவரே என்னென்னவோ பண்ணார், அக்செப்ட் பண்ணல. அதெல்லாம் நம்ம சொன்னால் கோச்சுக்குவோம்.
ஆ.
நீங்கள் தான் ஏன் போராடணும், இவ்வளோ பண்ணவனுக்கு நீ எப்படி அதிகாரம் கொடுக்கல, உன்னை இன்னும் அங்கேயே அங்கீகாரம் கொடுக்கலங்கிறது அதை விட்டுட்டு என்ன பற்றிட்டு வாடுங்க. ஓ வஞ்ச புகழ்ச்சிகள் என்ன பேசுகிறான் பாரு, அயோக்கியம் வன்மம் அது இதுன்னு வாடுங்க.
ம்.
அந்த ஆள் உன் ஜாதியே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு, அதை விட்டுருங்க, அதெல்லாம் பாயிண்ட்டே வேணாம்.
ம்.
ஒரு வா பேசிக்காக அடிப்படையில் பார்க்கும்போது அவருடைய பாடல்களை கேட்டு ரசித்து லயிச்சு போனவங்க. எனக்குள் ஒருவன்கிற படத்தில் தேர் கொண்டு போனவன் யாரடி சோ சோழி என் தோழி அப்படிங்கிற பாட்டு, ஓ அதெல்லாம் கேட்டு கேட்டு நான் எத்தனை தடவை தான் கேட்டேன்னு சொல்ல முடியாது.
ம்.
சிறு கூட்டிலே உள்ள குயிலுக்கு அப்படின்னு ஒரு பாட்டெல்லாம் இருக்கும். எவ்வளவோ பாடல்கள் சொல்லிக்கிட்டே போகணும். அது மாதிரி நிறையா பாடல்கள் இருக்குது. மச்சான பார்ட்டிகளா இன்றைக்கும் கேட்டு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பாடல்கள்.
ம்.
ஆனால் இசையில் அவர் செஞ்சது வந்து இது கேள்வியே கிடையாது. ஐம்பது வருஷமாக இருக்கிறாருனாக்கா ஐம்பது வருஷமாக சின்ன அவங்க காலமெல்லாம் அதுக்குள்ளார அவங்க செத்து போயிட்டார். உயிரோடு இருந்தால் அவங்களுக்கு நிகழ்ச்சி நடத்திட்டு
ம், ம்.
இன்றைக்கி எடுத்து நடத்துகிறாங்க. ஒரு ஒரு திரை இசைக்கு பல சேவைகள் செஞ்ச ஒரு கலைஞருக்கு ஒரு அரசாங்கம் கொடுத்த ஒரு இது.
பல்வேறு கருத்துக்கள பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.